ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழையை கூட தாங்கிக்கலாம் போல இருக்குது, இந்த பனியை தாங்க முடியல. எங்கே பார்த்தாலும் அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரே சளி, ஜுரம், இருமல். எனக்கே ஒரு வாரமாக ஒரே ஜுரம், சளி, இருமல் இன்னும் நிற்கல. இடையில இருமுனேன்னா சாரி. இது வந்து மொஸ்மொஸ் இலை எங்கள் அம்மா பறித்து கொடுத்து விட்டாங்க. சாறு எடுத்து குடி, இருமல் நிற்கும், சளி வராது, சளி வந்து அந்த இதை சரி பண்ணுன்னு சொல்லி. என் பசங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாரி, என் பசங்க வந்து அந்த சாறு வந்து குடிக்க மாட்டேங்குதுங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா, மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அது கூட வந்து நம்ம அதிரச மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அரிசி மாவை அரைச்சி அதையும் அதில் சேர்த்து உப்பு சேர்த்து பிணைஞ்சிக்கிட்டேன். நல்லா பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை எடுத்து தோசைக்கல்லில் மெல்லூசாக தட்டி அடை மாதிரி சுட்டு என் பசங்களுக்கு சாப்பாடாகவே கொடுத்தேன். இது இன்னும் நல்லது இல்லையா, மருந்துன்னு இல்லாமல் உணவே மருந்து அந்த மாதிரி. இது எனக்கு, பசங்களுக்கு பக்கத்தில் எதுக்கு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன்னா பூரி சுட்டேன். இதே மாவை அப்படியே மெல்லூசாக நம்ம தட்டை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டி போட்டோம்னா நல்லா புஃபு புஃபுன்னு உப்பிக்கிட்டு பொச பொசன்னு சாஃப்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி அடை சாப்பிட்லன்னா இந்த மாதிரி பூரி இந்தா டிஃப்ரெண்ட் பூரின்னு சொல்லி பசங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏமாற்றி தான் என் பசங்களுக்கு கொடுத்தேன். அது சைடில் அதையும் சுட்டுட்டேன். நான் எனக்கு அடையும் சுட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் வேகணும் கொஞ்சம், ஏன்னா அரிசி மாவுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் லேசாக மேலே இட்லி பொடி தூவிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கசக்காது கொள்ளாது. கண்ட கண்ட மாத்திரை மருந்து சளி மிச்சரு இந்தமாரி வாங்கி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.